ஆன்மீக ஜோதி தரிசனம். உடனே சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஆன்மீக பயணத்தில் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.
அடுத்த தலமாக இருக்கக்கூடியது மணி கர்ணிகா அப்படின்னு சொல்லக்கூடிய காசி விசாலாட்சி. பிறந்தால் திருவாரூர், வாழ்ந்தால் காஞ்சிபுரம், தரிசித்தால் சிதம்பரம், இருந்த இடத்திலிருந்து திரு அண்ணாமலை என்று நினைத்தால் முக்தி. அப்படிப்பட்ட தலம் நான்கு தலம் நம்ம எங்க இருக்கு? நம்ம ஸ்டேட்ல தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா காசியம் பதி மட்டும் எங்க இருக்கு? வடநாட்டுல இருக்கு. அவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு தலம் என்பது காசியம் பதி. அதே மாதிரி மாடு முட்டாது, பூக்கள் அங்கு பூக்கக்கூடிய பூக்களுக்கு மனம் இருக்காது. நீங்க இங்கிருந்து கொண்டு போற பூக்களுக்கு தான் மனம் இருக்கும். அங்கேயே நீங்க மல்லி வச்சாலும் சரி, ஜாதி வச்சாலும் சரி, முல்லை வச்சாலும் சரி, ரோஜா வச்சாலும் சரி, எந்த மலருக்கும் அங்க இருக்கக்கூடிய மலருக்கு, பூக்கக்கூடிய மலருக்கு என்ன இருக்காது? வாசனை இருக்கவே இருக்காது. இன்னொன்று, அங்கு இறந்தவர்களை புதைக்க மாட்டார்கள். அரிச்சந்திர சுடுகாடு என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு சென்று எரிப்பார்கள். கிட்டத்தட்ட ஒன்பது கிலோ கட்டைக்கு மேல ஒரு கட்டை கூட எக்ஸ்ட்ரா வைக்க மாட்டாங்க. ஒன்பது கிலோ கட்டை தான் அங்கு வைப்பாங்க. அந்த சுடுகாட்டில் இருபத்தி நான்கு மணி நேரமும் எரிந்து கொண்டே இருக்கும் பிணம். அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் எரிப்பாங்க. மற்ற எந்த இடத்திலும் எரிப்பது கிடையாது, புதைப்பது கிடையாது. அப்ப என்ன செய்வாங்க? மாடு இறந்தாலும் சரி, மனிதன் இறந்தாலும் சரி, யார் இறந்தாலும் சரி, ஈமக்கிரியை என்று சொல்லக்கூடியதை அனைத்தையும் முடிச்சிட்டு அங்க ஒரு கோணி இருக்கும். அந்த கோணிக்குள்ள அந்த உடம்பை என்ன பண்ணுவாங்க? உள்ள அடைச்சி தச்சிட்டு நேரா படகுல ஏத்திட்டு போய் நடு கங்கையில வீசி எறிந்து விட்டு வந்துருவாங்க. ஒரு பக்கம் மலஜலம் வந்து கலந்து கொண்டிருக்கும் அந்த கங்கையில, ஒரு பக்கம் பிண குவியல்கள் மிதந்து கொண்டு போயிட்டு இருக்கும், ஒரு பக்கம் அரிச்சந்திர சுடுகாடு என்று சொல்லக்கூடிய இடத்தில் பிணம் எரிந்து கொண்டிருக்கும். சுட சுட அந்த சாம்பலை எடுத்து அப்படியே அந்த கங்கை கரையில் அப்படியே கரைப்பார்கள், அப்படியே கரைப்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இங்க உள்ள சுடுகாட்டுல பிணத்தை எரிப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். பிணம் வெடிக்கும். கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோ கட்டையினாலும் அங்க வைப்பாங்க. ஆனா அங்க ஒன்பது கிலோ கட்டை மட்டும் தான் வைப்பாங்க. பிணம் எந்த காரணத்தை கொண்டும் நிமிரவும் செய்யாது, வெடிக்கவும் செய்யாது. ஒரே ஒரு சிறப்பு எப்படி தெரியுமா? அந்த கரு உற்பத்தியாகி தாயினுடைய வயிற்றில் எப்படி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிற பொழுது அந்த குழந்தை அப்படியே சுருங்குமோ, அதே மாதிரி காசியம்பதியில் எரிக்கக்கூடிய அத்தனை பிணங்களும் தாயினுடைய கருவறையில் கடைசியாக இருந்து வெளியில் வருகிற பொழுது எப்படி இருக்குமோ அந்த உடம்பு, அவ்வளவு பெரிய உடம்பு அப்படியே சுருங்கி இப்படி குறுகிடும். இது வேற எந்த தலத்துக்கும் இல்லை, வேற எந்த தலத்துக்கும் இந்த சிறப்பு கிடையாது, வெடிக்காது. அதே மாதிரி அது எந்த இன்னொரு விஷயம், பிணம் எரியுது இல்லையா, பக்கத்திலேயே நீங்க நின்னீங்கன்னா கூட அந்த பிணம் எரியக்கூடிய வாடை என்பது ஒரே ஒரு துளி கூட உங்களால முகர முடியாது. ஏன்னா நான் இதுக்காகவே ஒரு நைட்டு ஃபுல்லா அங்க உட்கார்ந்திருந்தேன். இதெல்லாம் உண்மையான தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்ல, இதெல்லாம் இருக்கே, இந்த அதிசயம் எல்லாம் நாமெல்லாம் பார்க்காமலேயே போயிடுவோமோன்றதுக்காக ஒரு நாள் இரவு முழுக்க படகுலேயே உட்கார்ந்திருந்தோம் இதையெல்லாம் பார்ப்பதற்காக. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அதிசய தலம் காசியம்பதி. வாழ்க்கையில ஒரு முறையாவது நூறு கோடி சொத்து வைத்திருப்பது சிறப்பல்ல, நூறு ஆண்டு காலம் நான் நோயற்ற வாழ்வோடு வாழ்ந்து கொண்டிருப்பதும் சிறப்பல்ல. ஒரே ஒரு முறையாவது அந்த கங்கையில் நீராடி அங்கிருக்கக்கூடிய அரிச்சந்திர சுடுகாடு என்கின்ற தலத்தை தரிசனம் செய்து அஷ்ட பைரவர் என்று சொல்லக்கூடிய கால பைரவர், எட்டு திக்கிலும் இருக்கக்கூடிய கால பைரவர் தான் காவல் தெய்வமாக இருக்கின்றார். அந்த தெய்வத்தையும் வணங்கி, அதே போல அங்கு இருக்கக்கூடிய ராமரையும் வணங்கி, ஆஞ்சநேய சுவாமிகளையும் வணங்கி, அதற்கு பிறகு அங்கு சனியினுடைய திருக்கரத்தால் பிடித்து வைத்த சிவலிங்கம் என்று ஒன்று இருக்கின்றது. அதற்கு பெயர் சனிலிங்கம் என்பதே அதனுடைய பெயர். பெயரே சனிலிங்கம்னு பேர். ஆனா போனா இதெல்லாம் கொஞ்சம் விவரமா எழுதிக்கிட்டு போய் அங்க உட்கார்ந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தங்கி எல்லாம் பார்த்துட்டு வரணும். போறது பெரிய விஷயம் இல்லை, போனமா பார்த்தமான்ற வர்றதும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா அங்கிருக்கக்கூடிய இத்தனை தலங்களையும் தரிசனம் செய்து விட்டு வருவது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அங்க இன்னொரு விசேஷமும் நடந்தது. சூரியனுக்கு இரண்டு மனைவிமார்கள், உஷாதேவி, சாயாதேவி. உஷாதேவியினுடைய நிழல் சாயாதேவியை நிக்க வச்சுட்டு உயிர் உடைமை எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். அந்த அம்மா ஒரு சத்தியம் வாங்கிட்டா, நீ நிழல் தெய்வம் என்பது நம் கணவருக்கு தெரியக்கூடாது, எனக்கு சத்தியம் செய்து கொடு, அவரா தெரிஞ்சு கொள்ற வரைக்கும் நீயா சொல்லக்கூடாது. வாங்கியாச்சு. முதல் மனைவிக்கு பிறந்தவர்கள் தான் யமதர்மராஜா யமுனா நதி. முதல் மனைவிக்கு பிறந்தவங்க யமதர்மராஜா யமுனா நதி. இரண்டாவது மனைவிக்கு பிறந்தவர்கள் தான் சனி பகவானும் பத்ரா நதியும். இவங்க பிறந்தாச்சு, வளர்ந்தாச்சு. பெண் பிள்ளைகள் தவம் செய்து நதிகளாக மாறிட்டாங்க. இந்த ஆண் பிள்ளைகள் அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி. அப்போ Yama தர்மராஜா எந்த பொருளையெல்லாம் எடுப்பாரோ அதை அனைத்தையுமே யார் எடுப்பா? சனி பகவான் பிடுங்கிடுவார். இப்படி ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டே இருக்கிற பொழுது அம்மா கிட்ட போய் சொல்றாரு, இது அங்க இருக்கிறது உஷாதேவி அல்ல, சாயாதேவி. சனீஸ்வரரை பெற்ற அம்மா தான் அங்க இருக்கிறது. அந்த அம்மா பார்த்தா, தம்பி தான் விளையாடிட்டு போட்டுமே விடுடான்னார். ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சு. இது தொடர்ந்து இப்படியே நடந்துட்டு இருந்த போது இவர் என்ன பண்ணார், காலால ஒரு உதை உதைத்தார் சனீஸ்வரர். உதைத்த அடுத்த வினாடி அந்த அம்மா பார்த்தா, ஏண்டா என் பிள்ளையா உதைக்கிற, உன் கால்கள் அழுகி போக கடவுதுன்ட்டா. உடனே இந்த விஷயத்தை போய் நேரா அப்பா கிட்ட சொன்னார். அப்பா, எனக்கு அம்மா சாபம் கொடுத்தாங்க, தம்பி தவறு செய்தான், தவறு செய்தவனை தண்டிக்காம விட்டுட்டு அம்மா என்னை ஏன் தண்டித்தார்கள்? என்னை பெற்ற தாயாக இருந்திருந்தால் நான் தாய்க்கு தலைப்பிள்ளை அல்லவா, எனக்கேன் அவர்கள் சாபம் கொடுப்பார்கள்? இந்த டவுட் வந்தது அவருக்கு, சந்தேகம் வந்தது. அப்பா சூரிய பகவானுக்கும் சந்தேகம் வந்தது, பெத்த பிள்ளைக்கு எந்த தாயாவது சாபம் கொடுப்பாளா? கொடுக்க மாட்டாளே. அதுவும் இவள் உஷாதேவி அவ்வளவு எளிதாக பிள்ளைகள் மேல உயிரையே வச்சிருக்கிறவளாச்சே, இவ கொடுக்க மாட்டாளே. நேரா போனா, உஷா இங்க வா, Yama னுக்கு சாபம் கொடுத்தியா? நம்ம இப்ப மறுக்க முடியாது, உண்மையை தான் சொல்லணும். ஆமா, நாங்க பெற்ற பிள்ளைக்கு எங்கேயாவது சாபம் கொடுப்பாளா ஒரு பெற்ற தாய்? நான் பெற்றால் தானேன்னா. உண்மை வெளிச்சத்துக்கு வந்துருச்சா? உண்மைய நெருப்பு போட்டு எரிச்சாலும் எரிக்க முடியாது, பூமியை தோண்டி புதைத்து வைத்தாலும் வைக்க முடியாது, காற்றிலும் கரையாதது. உண்மை என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக வெளிப்பட்டே தீரும், அதான் நிச்சயம். இப்போ இறைவனுடைய கருணையினால் நான் பெத்தாதானே நான் அடுத்த வினாடி கண்டுபிடிச்சார் சூரிய பகவான். அப்ப நீ யார்? நான் உஷாதேவியினுடைய நிழல், என் பெயர் சாயாதேவி. பாவி, இவ்வளவு காலம் இதை சொல்லாமலேயே என் கூட குடும்பம் நடத்தி இருக்கின்றாய். உனக்கு பிறந்த பிள்ளைகள் சனி பகவானும் பத்ரா நதியும். நீ எனக்கு மனைவியும் அல்ல, உனக்கு பிறந்த பிள்ளைகள் எனக்கு பிள்ளையும் இல்லை. சொன்ன அடுத்த வினாடி என்ன பண்ண முடியும்? ஒன்னும் செய்ய முடியாது. உடனே சூரிய குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு போச்சு. இப்போ Yama தர்மராஜா, அப்பா என் கால்கள் இரண்டும் அழுகக்கூடிய, கொஞ்சம் கொஞ்சமா அழுகுது, இப்ப என்ன செய்வது? உடனே சொன்னார், திருக்கைலாயத்தில் இருக்கக்கூடிய இறைவன் சிவபெருமானை வணங்கி தவம் செய்வாயாக. Shiva னோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பர் இங்கு யாவரும் இல்லை, புவனம் கடந்து பொன்னொலி மின்னும் தவனச் சடைமுடி தாமரையானே. சிவபெருமானுக்கு ஈடு இணையான தெய்வம் இல்லை, அப்பா நீ Shiva னை வேண்டி தவம் செய்வாயாக. கிட்டத்தட்ட அவரு ஆயிரம் ஆண்டு காலம் உட்கார்ந்து கைலையில தவம் பண்றார். அப்படி கைலையில தவம் செய்த அடுத்த வினாடி சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். சிவபெருமான் காட்சி கொடுத்த அடுத்த வினாடி, அப்பா உனக்கு என்ன வேணும்னார். என் தாயும் என் தந்தையும் ஒன்று சேரணும்னு கேட்டார். அவர் கேட்டது வந்து உஷாதேவியை கேட்கல, நீங்க நினைக்கிற மாதிரி உஷாதேவியை கேட்கல. அவர் யார கேட்டார்? சாயாதேவியை கேட்டார்.
என் சிறிய தாயாரும் என் தந்தையும் உடன் சேர வேண்டும், என் குடும்பம் மீண்டும் ஒற்றுமையோடு இருக்கணும். டே, ரெண்டு கால்களும் அழுகி போக கடவுதுன்னு சாபம் கொடுத்த தாய்க்கு வாழ்க்கை கேக்குறியடா. உன்ன மாதிரி ஒரு பிள்ளைய நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லடா. உனக்கு வேற ஏதாவது வேணுமா கேளு. சுவாமி எனக்கு வேற ஒண்ணும் வேணாம், நானே உனக்கு தரேன் பட்டம். என்ன பட்டம் கொடுத்தார்? தர்மராஜா என்கின்ற பட்டம். வேற யாருக்குமே தர்மராஜா பட்டம் கிடையவே கிடையாது. Yama ஐ ஒருவரை தவிர வேற யாருக்குமே தர்மராஜா பட்டம் கிடையாது. அந்த Yama தர்மராஜா தான் தர்மராஜாவாக வந்து குந்தியினுடைய வயிற்றில் அவதரித்தார். மூன்றே முக்கால் நாளிகைக்குள்ள தூர்வாசர் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொன்னதனாலே Yama தர்மராஜாவினுடைய மந்திரத்தை சொன்ன அடுத்த வினாடி மூன்றே முக்கால் நாளிகைக்குள்ள கரு உற்பத்தியாகி குழந்தை பிறந்தது. அவர் யுதிஷ்டிரன் என்பது திருநாமம். ஆனா Yama தர்மராஜாவுக்கு பிறந்ததனால அவருக்கு பெயர் தர்மராஜா என்ற நாமத்தோடு இருந்தார். ஒரே ஒரு செகண்ட் கூட ஒரு பொய்யை கூட சொல்லாத பெருமான், நூத்தி எட்டரை ஆண்டு காலம் வாழ்ந்த பெருமான் கடைசி வரைக்கும் ஒரு பொய்யை கூட சொல்லல. அதே மாதிரி கோபமே படாத ஒரு பெருமான் Yama தர்மராஜா. மூணு முறை தான் கோவப்பட்டார் வாழ்க்கையில. இரண்டு முறை பீமசேனரிடத்தில், ஒரு முறை அர்ஜுனரிடத்துல. அப்படிப்பட்ட Yama தர்மராஜா தர்மராஜா பட்டம் வாங்கினார். Yama எல்லா உயிர்களையும் பிடிக்க கடவது என்கின்ற ஒரு நியதியை கொடுத்து அவருக்கு ஒரு தொழிலையும் கொடுத்தார். நீதி தவறாத காலன் என்று சொல்லக்கூடிய காலம் தவறாமல் வரக்கூடியவன். புது மனைவின்னு பார்க்க மாட்டார், மாப்பிள்ளைன்னு பார்க்க மாட்டார், பிறந்த குழந்தைன்னு பார்க்க மாட்டார், வயசானவங்கன்னு பார்க்க மாட்டார், வயசு இருக்கிறவங்கன்னு பார்க்க மாட்டார், மந்திரின்னு பார்க்க மாட்டார், எம்எல்ஏன்னு பார்க்க மாட்டார், ராஜாவானாலும் பார்க்க மாட்டார், சாதாரணமாக இருக்கக்கூடியவர் ஆனாலும் பார்க்க மாட்டார். காலம் தவறாமல் வேலை செய்யக்கூடிய பெருமானுக்கு காலன் என்பது பொருள். இப்போ அந்த காலனாக இருக்கக்கூடிய Yama தர்மராஜா பட்டம் வாங்கிட்டார். வாங்கிய உடனே பாவ புண்ணியம் அதெல்லாம் சொல்லி ஒரு லிஸ்ட் கொடுத்துட்டார். அப்ப என்னென்ன உயிருக்கு என்னென்ன எப்படி கொடுக்கணும்ன்றது. இந்த விஷயம் சாயாதேவிக்கு தெரிஞ்சு போச்சு. அடே உங்க அண்ணே Shiva ஐ வேண்டி தவம் இருந்து தர்மராஜா பட்டம் வாங்கிட்டார், நீயும் போய் தவம் பண்ணு. அம்மா அவர் கைலையில தவம் பண்ணார், நான் எங்க போய் தவம் பண்றது? நீ காசியில தவம் பண்ணு, கைலைக்கு நிகரான ஒரு பதி காசியம் பதி, அங்க போய் தவம் பண்ணு. அங்கிருந்து நேரா சூரிய மண்டலத்திலிருந்து காசிக்கு வந்தார் சனி பகவான். கால பைரவர் சொன்னார், யார் நீ? நான் சூரியனுடைய இரண்டாம் தாரத்து பையன், என் பெயர் சனி. ஓ அப்படியா, இங்க எதுக்கு வந்த? சுவாமி குருநாதா, நீங்க தான் எனக்கு குரு.
சாஷ்டாங்கமா காலில் விழுந்துட்டார். இப்ப அப்பா நமக்கு துணை இல்லை, அம்மா தான் துணை. அம்மா காட்டிய வழியில நம்ம எப்படியும் இறைவனை அடைந்து விடலாம் என்பதற்காக நேரா வந்தார். காலபைரவர் தடுத்தார். என் அனுமதி இல்லாம நீங்க தவம் பண்ண முடியாதுன்னார். சுவாமி, நீங்களே எனக்கு குருவாக இருந்து இந்த தவத்திற்கு உதவி செய்யுங்க. உங்க அப்பா சீக்கிரமாக காட்சி கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு இன்னும் தெரியாது. சிவபெருமானுக்கும் பார்வதி அம்மையாருக்கும் எத்தனை குமாரர்கள்? நான்கு திருக்குமாரர்கள். மூத்த பிள்ளை விநாயக பெருமான், இரண்டாவது பிள்ளை கால பைரவர், மூன்றாவது பிள்ளை வீரபத்ர சுவாமி, நான்காவது திருக்குமாரர் வேலவராக இருக்கக்கூடிய முருகப்பெருமான். ஏன்னா நிறைய பேருக்கு ரெண்டு பேரை தான் தெரியும், ரெண்டு பேரை தெரியவே தெரியாது. அதுக்காக தான் சொல்றேன். இப்ப சனி பகவான் சொன்னார், உங்கள் தந்தை எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும், அதற்காக நான் தவம் இருக்கின்றேன், நீங்களே எனக்கு குருவாக இருந்து என்னை வழி நடத்துங்கள்னார். அவர்கிட்ட அனுமதி வாங்குறதுக்கு சில காலம் அவருக்கு தொண்டு செய்த பிறகு அவர் ஒரு இடம் கொடுத்தார். இங்கு உன் கரத்தால் பிடித்து கங்கையில் இருக்கக்கூடிய மணலை எடுத்து கொண்டு வந்து உன் கரத்தால் சிவலிங்கத்தை அமைத்து நீ பூஜை செய்வாயாக. ஆயிரம் வருஷம் சனி லிங்கம் அமைத்து பூஜை பண்ணார். பூஜை ஆயிரம் வருஷம் சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். அப்பா உனக்கு என்ன வேணும்? சுவாமி, இது வரைக்கும் யாருக்கும் கொடுக்காத எனக்கு கொடுங்க. எங்க அண்ணாவுக்கு தர்மராஜா பட்டம் கொடுத்தீங்கல்ல, எனக்கு தர்மராஜா பட்டம் எல்லாம் வேண்டாம், எனக்கு தர்மராஜா பட்டம் எல்லாம் வேண்டாம், எனக்கு இதுவரைக்கும் யாரும் வாங்காத பட்டமா இருக்கணும், அந்த பட்டம் எனக்கு வேணும். சிவபெருமான் பார்த்தார், நீயே கேளு, என்ன வேணுமோ கேளு, கொடுப்பதற்கு வந்துட்டேன், நான் என்ன திரும்பியா போக போறேன், கேட்டதெல்லாம் கொடுக்கறேன் கேளு அப்படின்னார். ஒண்ணு இல்ல சுவாமி, ஈஸ்வர பட்டம் வேணும்னார். முத முதல்ல யாருக்கு ஈஸ்வர பட்டம் கொடுத்தார்? சனீஸ்வரருக்கு தான் முதல்ல கொடுத்தார் ஈஸ்வர பட்டம். கொடுத்து முடிச்சிட்டார். முடிச்ச உடனே புறப்பட்டார். சுவாமி கொஞ்சம் நில்லுங்கோன்னார். ஆயிரம் வருஷம் தவம் இருந்திருக்கேன், ஒரே ஒரு பட்டத்தை கொடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு போயிடலாம்னு நினைக்கிறீங்களா? மறுபடியும் ஒரு ஆயிரம் வருஷம் நான் தவம் இருக்க முடியுமா? அதெல்லாம் என்னால முடியாது சுவாமி, அதனால வந்ததுதான் வந்தீங்க, நான் கேட்கிற அத்தனையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போங்கோன்னார். அப்ப வேற என்ன வேணும்? ஆமா, ஏற்கனவே எட்டு பேர் இருக்கிறாங்களா, அதுல ஒன்பதாவதா என்னையும் சேர்த்துக்கோங்க. யாருப்பா அது எட்டு பேரு? நவகிரகங்கள்ல எட்டு பேர் இருக்காங்கல்ல, அதனால இப்ப நானும் சேர்ந்தேன்னா ஒன்பதா ஆயிடும், அதனால ஒன்பது பேரா நவகிரகத்துல எனக்கும் ஒரு இடம் கொடுங்க. சரி கொடுத்துட்டேன், அப்படியே ஆகட்டும். ஆனா அதுல ஒரு கண்டிஷன் சுவாமி. என்னப்பா? ஒண்ணும் இல்ல சுவாமி, எங்க அப்பா மூஞ்சில நான் முழிக்கவே கூடாது. இது என்னடா இது, எப்படிப்பா அப்படியெல்லாம் கொடுக்க முடியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது சுவாமி, அந்த மாதிரி ஒரு இடமா எனக்கு கொடுங்க நவகிரகத்துல.
ஏன்பா? எங்க அம்மா தானே சொல்லாம பொய் சொல்லி அவர் கூட வாழ்க்கையை நடத்தி எங்களை பெத்துக்கிட்டா. நானா தப்பு பண்ணேன்? எனக்கும் எங்க அண்ணனுக்கும் தான் சண்டை. அது நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க அடிச்சுப்போம், நாளைக்கே ஒன்னா கூடிப்போம். அது எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பஞ்சாயத்து. ஆனா எங்க அம்மா செய்த தவறுக்கு பிள்ளை நான் ஏன் தண்டனை அனுபவிக்க வேண்டும்? தண்டனை கொடுப்பதாக இருந்தால் என் தாய்க்கு மட்டும் கொடுத்திருக்க வேண்டும். அவர் என்னையும் சேர்த்து நீ எனக்கு பிள்ளையே இல்லை என்று சொன்னார். அது எந்த விதத்தில் நியாயம்? அதனால் நான் அவர் முகத்தில் முழிப்பதாக இல்லை. அப்படியாப்பா, சரி, இப்ப என்னப்பா செய்யணும்? ஒண்ணும் இல்ல, நவகிரகத்துல அவர் எந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கார்? அவர் எப்பயுமே கிழக்கதான்ப்பா பாப்பார். அப்பனா நான் மேற்க பாக்குறேன். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னைய வரைக்கும் பார்த்துக்கவே இல்லை. நாலு யுகம் ஆயிருக்குது. எவ்வளவு? நாலு யுகம் ஆயிருக்கு, இன்னைய வரைக்கும் பார்த்துக்கவே இல்லை. சனி ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அஷ்டோத்தர சனி, மங்கு சனி, பொங்கு சனின்னு பல சனிகள் உண்டு. அதுல ஏழரை சனி என்பதுதான் அதிக துன்பம் என்று சொல்லக்கூடியதை தரவல்லது. அவரவர்கள் வாழுகிற பொழுது செய்யக்கூடிய தவறுகளுக்கு ஏற்றார் போல, செய்யக்கூடிய பாவத்திற்கு ஏற்றார் போல நமக்கு தண்டனை தரக்கூடிய பெருமானாக சனி பகவான் இருக்கின்றார். அப்படிப்பட்ட சனி பகவான் நவகிரகங்களில் ஒருவராக அங்குதான் பட்டம் வாங்கினார். இப்ப அதுக்கு அடுத்து ஒன்று கேட்டார், சுவாமி பட்டம் கொடுத்துட்டீங்க, எனக்கு வேலை என்ன? அப்பா முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீ வலம் வா. அப்படியா, சரி, நான் என்னென்ன வேலை செய்யணும்? அப்பா நீ பக்கத்து வீட்டுக்கு போறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆகும். நீ ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள கரெக்டா முப்பது வருஷம் முடிஞ்சு போயிடும். இருபத்தி இரண்டரை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை நம்மை பிடிப்பார். ஏழரையோடு சேர்த்தீங்கன்னா முப்பது வருஷம் வந்துரும். பன்னெண்டு ராசி கரெக்டா இருக்கா? அந்த பன்னெண்டு ராசியில ஒரு ராசிக்கு இரண்டரை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை கடப்பார். பக்கத்து வீடுக்கே போறதா இருந்தாலும் அவர் என்ன பண்ணுவாரா? ரெண்டரை வருஷம் ஆகும்னு அர்த்தம். மந்தகாரகன்னு பேரு, மெதுவாதான் நடப்பார். கால்கள் ரெண்டும் அவருக்கு ஊனம். இது சொல்லிக்கிட்டே போகலாம் அவர் புராணத்தை சொல்லணும்னா. இந்த பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிஞ்ச கதைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த மாதிரி அவங்க பிடிக்கிறதுக்கெல்லாம் போய் அவர் கால் ஊனமாயி பார்வதி தேவியார் கால்கள் சிறுத்து போக கடவுதுன்ற சாபம் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. இறைவனுடைய கருணையினால் இப்போ பன்னெண்டு ராசிக்கு இவர் மாறி வரணும். அப்ப நீ பிடிச்சுக்கோ, யார வேணாலும் பிடி, எல்லாரையும் பிடி. அவர்கள் செய்யக்கூடிய பாவத்திற்கும் புண்ணியத்திற்கும் ஏற்றார் போல வாழுகிற பொழுதே தண்டனையும் கொடு, அனைத்து சுகபோகத்தையும் அனுபவத்தையும் கொடு. சனியை போல கொடுப்பவர் எவரும் இல்லை, சனியை போல கெடுப்பவர் எவரும் இல்லை. ஒன்னே ஒண்ணு அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
அப்பம்மா செய்யக்கூடிய கர்மவினை, தாத்தா பாட்டி செய்யக்கூடிய கர்மவினை, தான் முன் ஜென்மத்தில் செய்த கர்மவினை, இது மூன்றும் சேர்த்து பெனால்டி போட்டு வட்டியும் முதலுமாக ஏழரையில நாம அனுபவிக்க வேண்டும். ஒரு மனிதர் நூறு ஆண்டு காலம் வாழுகிற பொழுது கிட்டத்தட்ட நாம மூன்று முறை அவருக்கு அடிமையாகுவோம். மூன்று முறை நம்மை வலம் வருவார்னு அர்த்தம். முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை அப்படின்னா கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம் பிராணன் பிரிகிறது அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு சனி திசை நமக்கு கெடுதல் நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்பதான் பிராணன் என்பது பிரியும். இவர் தொட்டு விட்டா அண்ணா பிடிப்பார்னு அர்த்தம். இவர் தொட்டு விட்டுட்டார்னா அண்ணா தொடுவார்னு அர்த்தம். அண்ணா அதுக்கப்புறமா தான் வருவார். இவர் தொட்டதுக்கு அப்புறம் தான் அவர் வருவார்னு அர்த்தம். Yama வருவார், இல்லைன்னா வரமாட்டாருன்னு அர்த்தம். இறைவனுடைய கருணையினால் ஈஸ்வர பட்டம் வாங்கி கொண்டு புறப்படுகிறார். பட்டத்தை கொடுத்துட்டு நவகிரகத்துல ஒருத்தராகிட்டு புறப்பட்டார் சிவபெருமான். சுவாமி கொஞ்சம் நில்லுங்கோன்னார். நீங்க பாட்டுக்கு பட்டம் கொடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு கைலாயத்துல போய் உட்காந்துட்டா அதை நான் யார் மேல பிரயோகம் பண்ணி பாக்குறது? அதை நான் யார் மேல சுவாமி பிரயோகம் பண்ணி பாக்குறது? எனக்கு இங்க பக்கத்துல யார தெரியும்? என் குருநாதர் ஒருத்தர் தான் இருக்கார். எடுத்ததுமே குருநாதர் போட்டோம்னா நான் அவரு ஏற்கனவே எங்க காவல் தெய்வமா இருக்கார். பற்றாக்குறைக்கு இங்கதான் நான் இருந்து தவம் பண்றதுக்கு இடம் கொடுத்து லிங்கத்தை அமைச்சு எனக்கு இப்படிதான் பண்ணணும்னு பூஜை எல்லாம் செய்வதற்கு உறுதுணையாக இருந்தார். மாதா பிதா குரு தெய்வம். முதல்ல அம்மா அப்பா யாரு எனக்கு உதவியே இல்லை. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா என் குருநாதர் எனக்கு தெய்வம். சுவாமி இப்ப தெய்வமா வந்து நீங்க தான் எனக்கு காட்சி கொடுத்து பட்டத்தையும் கொடுத்திருக்கிறீங்க. வரம் கொடுத்தவர் தலையில் கையை வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். அதனால் சுவாமி எனக்கு கொஞ்சம் அப்பாயின்மெண்ட் கொடுங்கோ, நேரம் ஒதுக்கி கொடுங்கோ. டே அப்பா, நான் ரொம்ப வந்து பிஸியான ஆளு, என்ன போய் நேரம் ஒதுக்கி கொடுக்க சொல். சுவாமி வரம் கொடுக்கறதுன்னு வந்துட்டீங்க, ஆயிரம் வருஷம் உங்க இடைவிடாது மூச்சு காற்றை மட்டும் சுவாசித்துக் கொண்டு உங்கள் திருநாமத்தை சதா சர்வகாலம் ஜபித்துக் கொண்டிருந்திருக்கின்றேன். அப்ப எனக்கு இது கூட செய்ய மாட்டீர்களா? சிவபெருமான் பார்த்தார், இன்னைக்கு விடாப்புடியா நம்மளை புடிச்சிட்டான் போல இருக்குது, இவங்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது போல இருக்கு, பட்டம் கொடுத்துட்டோம்ல, இனிமே நாமும் சேர்ந்து அனுபவிச்சுதான் ஆகணும்னு. சரிப்பா தொண்ணூறு நாள் டைம் தரேன், மூன்று மாத காலம் டைம் தரேன், முடிஞ்சா என்ன புடிச்சுக்கோன்னார். முடிஞ்சா புடிச்சுக்கோன்னார். சிவபெருமான் முன்னாடி போறார், சனீஸ்வரர் பின்னாடி வரார். தெரு தெருவா போயின்னு இருக்கார். மக்கள் மொத்த பேரும் பேசிக்கிறாங்க, ஏ உங்களுக்கு விஷயம் தெரியுமா? என்னது? இப்பதான் ஈஸ்வர பட்டம் வாங்கினாராம் சனீஸ்வர பகவான். சிவபெருமான் முன்னாடி வரார். ஆ, சிவபெருமான் முன்னாடி வரார், பின்னாடி சனீஸ்வரர். சிவபெருமான் நல்லவர். சிவ சிவ என்கிலர் தீவனையாளர், சிவ சிவ என்றிட தீவனை மாலும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்ன சிவகதி தானே. அவர் நமக்கு தீங்கே செய்ய மாட்டார், குற்றமே குணமாக கொள்ளினும் என் குழந்தை என்ன தவறு செய்தாலும் மன்னிக்க கூடிய ஒரே ஒரு பெருமான் சிவபெருமான். அதனால சிவபெருமானை யாரும் வணங்க வேண்டாம். புதுசா பதவி ஏத்திருக்கிறான் ஒருத்தன், அவன் குணம் என்னைய வரைக்கும் நமக்கு தெரியாது.
அண்ணங்கையில இருக்கிறது எல்லாமே அவனுக்கு வேணும்னு பிடுங்கினவன். பத்தா குறைக்கு அண்ணனுக்கு தர்மராஜா பட்டம் கொடுத்ததுன்னு தெரிஞ்ச உடனே அவன் ஈஸ்வர பட்டம் கேட்டு வாங்கினவன். அவங்கிட்ட கொஞ்சம் எல்லாரும் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். நவகிரகத்துல வேற ஒருத்தனா வேற மாறி இருக்கான். இப்ப வேற இருபத்தி இரண்டரை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை நம்ம வேற பிடிக்க போறதாக சொல்றாங்க. அதனால சிவபெருமானுக்கு கும்பிடு போட வேண்டிய நாம எல்லாம் ஈஸ்வரனை பட்டம் கொடுத்த சனீஸ்வரனுக்கு கும்பிடுவோம். சனீஸ்வரா வணக்கம். நல்லவர்கள் பகை இருக்கலாம், ஏன்னா அவன் நிச்சயமா நமக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டான்னு அர்த்தம். ஆனா கெட்டவர்கள் பகை இருந்தா நம்மளை எப்படா கவுக்கலான்னு பார்த்துட்டு இருப்பான். அப்பனா என்ன அர்த்தம்? ஈஸ்வரருக்கு விட வேண்டிய கும்பிடு மட்டும் பின்னாடி இருக்கிற யாருக்கு விழுது? சனீஸ்வரருக்கு விழுது. சனீஸ்வரா வணக்கம், சனீஸ்வரா வணக்கம், சனீஸ்வரா வணக்கம். இது உலகம் முழுவதும் பரவி போச்சு. இப்படி எல்லா இடத்திலும் பரவியது. பார்த்தா சிவபெருமான், என்னடா இது, ஏண்டா நான் என்னடா பண்ணேன், எனக்கு விழ வேண்டியதெல்லாம் உனக்கு விழுந்துட்டு இருக்கு சுவாமி, அது என் பேர்ல தப்பு இல்லை, நான் அவங்கள கும்பிடுன்னு நான் சொன்னேன், அவங்களா என்ன பார்த்து பயந்து போய் கும்பிட்டா அதுக்கு நானா பொறுப்பாக முடியும்? சரி, இப்படியே தொடர்ந்து போயிட்டே இருந்தது. பார்த்தார், பெரிய குளம், தாமரை பூத்து குலுங்கி இருந்தது. அந்த தாமரை தடாதகத்துக்குள்ள போய் இறங்கினார். சனீஸ்வரர் பார்த்தார், நான் எவ்வளவு காலம் தவம் பண்ணிட்டு இப்பதான் வந்திருக்கிறேன், ஆமா இவர் எதற்காக இந்த தாமரை குளத்துக்குள்ள இறங்குறார்? சரி, எப்படியா இருந்தாலும் குளத்துல இறங்கினவர் ஏறிதானே ஆகணும், அங்கேயே உட்காரலான்னு கரமேலே உட்கார்ந்தார். உட்கார்ந்த அடுத்த வினாடி நேரா சிவபெருமான் போனார். தாமரை வணக்கம்னார். சுவாமி தாங்களா, என்னை நாடி வந்ததின் காரணம் என்ன? மேல ஒருத்தன் உட்கார்ந்துருக்கானா? ஆமா சுவாமி, ஈஸ்வர பட்டம் கொடுத்தீங்களாமே, நான் கூட கேள்விப்பட்டேன் சுவாமி. ஓ, ஓ வரைக்கும் தெரிஞ்சு போச்சா? ஆமா சுவாமி, எப்படியும் எல்லாருக்கும் விஷயம் தெரியுகிற பொழுது எனக்கும் தெரியாதா? இந்த குளத்தில் குளிக்க வருகின்றவர்கள் அத்தனை பேரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. இப்பொழுது முதல் தலைப்பு செய்தியே இதான் சுவாமி. சரி, இந்த விஷயத்தெல்லாம் கேளு, அது இருக்கட்டும். ஆமா, அவன் பார்க்காத இடம் தொடாத இடம் ஏதாவது இருக்கா சுவாமி? என் மனைவி கூட தொட முடியாத இடத்தை நான் வச்சுட்டு இருக்கேன் சுவாமி. இது என்ன இது, மனைவி கூட தொட முடியாத இடமெல்லாம் ஏதாவது இருக்கின்றதா என்ன சுவாமி? நான் வைத்துக் கொண்டிருக்கின்றேன் சுவாமி. அப்படியா, எந்த இடம் சுவாமி? உங்களுக்கு மொட்டை மாடி வேண்டுமா, அண்டர் கிரவுண்ட் வேண்டுமா? இல்லப்பா, எனக்கு அதெல்லாம் வேண்டாம். அந்த சனியனுடைய பார்வை என் மேல படாம இருக்கணும், அவன் என்ன தொடாம இருக்கணும், அந்த இடம் இருந்தா காட்டு சுவாமி. இந்த தண்டினுடைய இடைப்பட்ட பகுதியில இடம் இருக்கும், ஓல்ஸ் இருக்கும், அதுக்குள்ளர பார்த்தீங்கன்னா அந்த இடைப்பட்ட பகுதியில் போய் தாங்கள் வாசம் செய்து கொள்ளுங்கள் சுவாமி. அந்த இடத்தில் என்னை மீறி என் மனைவி கூட தொட முடியாது சுவாமி. தாவரத்திற்கு எத்தனை அறிவு?
புல் செடி மரம் செடி கொடிகள்லாம் எத்தனை அறிவு? ஒரு அறிவு. உலகத்தை படைத்து காத்து அருள் செய்து கொண்டு அனைவரையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமானை கொண்டு போய் ஒரே ஒரு அறிவு படைத்த தாவரத்தினுடைய இடைப்பட்ட பகுதியில் கொண்டு போய் நிக்க வச்சு தொண்ணூறு நாள் வாசம் செய்ய வச்சுட்டார். இப்ப வச்சாச்சு, அங்க தொண்ணூறு நாள் கடிஞ்சிடுச்சு. இப்ப கடிஞ்ச உடனே கரை ஏற போகிறார். அந்த இறைவன் இருக்கின்ற வரைக்கும் தொண்ணூறு நாள் அந்த தாமரை ஆயிரத்தி எட்டு இதழ் அப்படியே பூத்து குலுங்கி இருந்துச்சு. ஒரு இலை கூட வாடல, ஒரு இதழ் கூட வாடவே இல்லை. இப்ப இறைவன் விட்டு விலகினார், அது வாடி போச்சு. திரும்பி பார்த்தார், இருந்த இடத்தை எப்பயும் திரும்பி பார்க்கணும். பெரிய பங்களா வீடே கட்டிட்டு போனா கூட என்ன பார்க்கணும்? குடிசையில இருந்து ஒரு செகண்ட் உட்கார்ந்து எந்திரிச்சு போனா அந்த குடிசை சொல்லுமா, இவ்வளவு காலம் வெயிலுக்கும் மழைக்கும் பனிக்கும் எனக்கு நீ எனக்கு இடம் கொடுத்தாய், உனக்கு நன்றின்னு அந்த இடத்துல பூமி மாதாவுக்கு நன்றி சொல்லி அதுக்கப்புறம் தான் நம்ம புது வீட்டுக்கு குடியேறணும். இல்லைன்னா அந்த குடிசை சாபம் கொடுக்குமா. என்ன தெரியுமா? இந்த குடிசையில் இருந்துதான் அந்த கோபுரத்தை கட்டினாய். அப்போ ஒரு வார்த்தை விடுமா, இந்த குடிசையை மறந்து விட்டு நன்றியை மறந்து செல்லுகின்றாய், அந்த மாளிகையும் ஒரு நாள் குடிசையாக மாறும் என்று சொல்லி சாபம் கொடுக்குமா. யோசிச்சு பாருங்க. இப்ப இறைவன் என்ன பண்றார்? இருந்து தொண்ணூறு நாள் இடம் கொடுத்ததல்லவா இந்த தாமரை. சற்று அப்படி பார்த்தார். பார்த்த அடுத்த வினாடி ஏன் வாடி விட்டாய்னார். சுவாமி, நீங்க இருந்தீங்க, இவ்வளவு நேரம் பூத்திருந்தேன். இறைவன் இல்லை என்றால் வாடி விடுவார்கள் அத்தனை பேரும். அதனால என்னிடத்தில் இப்பொழுது இறைவன் இல்லை, நான் வாடி விட்டேன். சரி, மீண்டும் நீ பூர்க்க வேண்டுமானால் நான் என்ன செய்யணும்? சுவாமி, என்ன கேட்டாலும் தருவீர்களா? நீ என்ன கேட்டாலும் தருவேன்னார். சுவாமி, ஒரு வரம் தருவீங்களா? இல்ல, நீ என்ன கேட்டாலும் எத்தனை கேட்டாலும் தரேன்னார். ஒரே ஒரு அறிவு படைத்த தாவரமாக இருக்கக்கூடிய தாமரை என்ன கேட்டது தெரியுமா? இறைவா, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கடவுளையும் பூஜிக்கக்கூடிய முதல் மலர் நானா இருக்க வேண்டும் என்று கேட்டது. ஒரே ஒரு அறிவு இருந்தாலும் கூட அந்த அறிவை பயன்படுத்தி இறைவனை பூஜிக்கக்கூடிய முதல் மலர் நானா இருக்க வேண்டும் என்று கேட்டதே. நாம இறைவனை போய் வணங்குறோம், ஒரு பெரிய லிஸ்ட் வச்சுதான் வணங்குறோம். ஆனா அது சுயநலத்திற்கு அதுக்கு கேட்கல. நான் இறைவனை பூஜிக்கக்கூடிய மலர்களில் முதல் மலர் நானா இருக்கணும்னு கேட்டுச்சு. அது கூட Shiva னுக்கு மட்டும் கேட்கல, அனைத்து கடவுளுக்கும் நான் முதல் மலரா இருக்கணும்னு கேட்டுச்சு. நாம என்ன பண்ணலாம்? இறைவனை வணங்குவதற்கு இறைவா இப்பிறவி போனாலும் எப்பிறவி வாய்த்தாலும் கூட இரவாத இன்ப அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் ஐயனே உன்னை மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் அரவாணி ஆடுகின்ற பொழுது மகிழ்ந்து பாடி உன் அடியின் கீழ் இருக்க வேண்டும் என்று காரைக்கால் அம்மையார் கேட்டதற் போல நாமும் கேட்கணும். இப்ப அதை தான் அது கேட்டுச்சு. ஒண்ணு கொடுத்துட்டு ரிட்டர்ன் திரும்பினார். அப்பா வரட்டுமான்னார். சுவாமி, என்னது இது சுவாமி, மூணு மாசம் இடம் கொடுத்திருக்கிறேன், உலகத்துக்கே படியளக்கிற ஈஸ்வரன்னு சொல்லிக்கிறாங்க, ஒரு வரம் கொடுத்துட்டு போறீங்களே, நியாயமா சுவாமி? சரிப்பா, என்னப்பா வேணும்? ஒண்ணும் இல்ல சுவாமி, ஆய கலைகள் அறுபத்தி நான்குக்கும் சொந்தக்காரியாக இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியார் என் மீது அமர்ந்து காட்சி கொடுக்க வேண்டும், வெண் தாமரை மலர் மீது தந்தேன்னார். அடுத்து ஒரு அடி எடுத்து வச்சு திரும்பி பார்த்தார், மறுபடியும் வாடி இருந்தது. இது என்னது, மனிதர்கள் ஆசையை காட்டிலும் இந்த தாவரத்துக்கு அதிக ஆசை இருக்கும் போல இருக்கேன்னு நினைச்சு அடுத்து என்னன்னார், ஒன்னல்ல சுவாமி, எட்டு லட்சுமி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி செந்தாமரை மலர் மீது அமர்ந்து காட்சி கொடுக்க வேண்டும் அப்படின்னு. அதையும் தந்தேன்னு சொல்லி அடுத்த அடி எடுத்து வச்சு திரும்பி பார்த்தார், மறுபடியும் வாடி இருந்தது. மூணு வாரம் கொடுத்து இன்னமும்.